நாள் பதினாலு கவன சிந்தனைகள். வசனத்தை உனக்கு கற்பிக்க போதிக்க அபிஷேகத்தை எவ்வளவு சிறப்பாக நீ பயன்படுத்துகிறாய்? நீ உன் தேவனுடைய வசனத்திலே வசனத்தின் மாணவனா? ஆம் என்று சொன்னால் நீ எப்படிப்பட்ட மாணவன்? இளம் திமோத்தேயுவை வேத வசனங்களை விடாமுயற்சியுடன் படிக்க பவுல் ஊக்குவிக்கிறார். சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாக இரு என்று ரெண்டு திமோத்தேயு ரெண்டு பதினஞ்சுல பார்க்கிறோம். இந்த வேத வசனத்தை பைபிளை திறக்க உன்னை தூண்டுவது எது? பழக்க தோஷமா? ஒரு குறிப்பிட்ட வாக்கு தத்தத்தையோ அல்லது ஒரு பிரச்சனைக்கு வழி தேடவா? மூட நம்பிக்கை பயத்தினாலா? உன் குடும்பத்தினர் உன்னை பார்த்து கொண்டிருப்பதால் திறக்கிறாயா? அல்லது இந்த வாரம் நீ போதிக்க வேண்டும் சபையிலேயோ பைபிள் ஸ்டடியிலோ என்று திறக்கிறாயா? அல்லது இந்த வருஷம் ஒரு முறையாவது பைபிளை படித்து முடிக்க தீர்மானித்திருப்பதால் நீ திறக்கிறாயா? அல்லது நீ உண்மையிலேயே நீதிமொழிகள் நாலாவது அதிகாரம் இருபது இருபத்தி ரெண்டை நம்புகிறாயா? என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள், அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமா. யோசுவா ஒன்னு எட்டை நீ நம்புகிறாயா? இந்த சட்டத்தின் புத்தகத்தை உன் வாயிலிருந்து விலக்காமல் தொடர்ந்து படி, அதில் எழுதியிருக்கிற யாவற்றையும் செய்ய கவனமாயிருக்கும்படி அதில் இரவும் பகலும் தியானமாயிரு. அப்பொழுது நீ செய்யும் எல்லாவற்றிலும் செழித்து வெற்றி பெறுவாய். ஆமேன், ஆமேன். நான் தேவனுடைய வார்த்தையை எப்படி எவ்வாறு அணுகுகிறேன் என்பது என்னுடைய இந்த நாளை, என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய ஆரோக்கியத்தை, என்னுடைய செழிப்பை, என்னுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது என்று கற்றுக்கொள்கிறோம். எபிரேயர் நாலு பன்னெண்டு பதிமூணுல வாசிக்கிறோம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாவும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வரையறுக்கத்தக்க வகையறுக்கத்தக்கதாகவும் இருக்கிறது. சகோதரனை சகோதரியை, உனக்குள்ளே வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பணி இருக்கிறது. உனக்கு தேவ வார்த்தையை வெளிப்படுத்துவது, அதை நினைப்பூட்டுவது, அதன் மூலம் ஆலோசனை தருவது, ஆறுதல் தருவது, ஊக்குவிப்பது, ஆயத்தப்படுத்துவது, ஆவியின் பட்டயத்தால் போரிட உனக்கு உதவுவது, வேத வசனங்களை உனக்கு கற்பிக்க, ஆவியானவருடைய அபிஷேகத்தை பயன்படுத்த நீ எவ்வளவு தயாராக இருக்கிறாய் என்று இன்னைக்கு கேட்கிறேன். திறந்த பைபிளையும் ஒரு நோட் புக்கையும் ஒரு பெ பென்சிலை நீ வைத்திருக்கும் ஒரு நேர்மையான மனிதன் தன்னிடம் என்ன தவறு இருக்கு என்பதை விரைவாக, மிக விரைவாக கண்டுபிடிப்பான் என்று ஏ டபிள்யூ டோசர் சொல்கிறார். சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்கள் பைபிளை திறக்கும் போது குறிப்புகள் எடுக்க தயாராக இருங்கள். ஒருவேளை ஸ்மார்ட் போன்லேயோ உங்க நோட் புக்கில் பென் எடுத்துக்கொண்டு திறந்தா, நீங்க பைபிளை திறக்க திறக்கும் போதே அதுதான் பரிசுத்த ஆவிக்கான சிக்னல். அவர் அப்படி திறக்கும் போது தன்னுடைய விளக்கத்தை சொல்லித்தர ஒருபோதும் தவற மாட்டார். அது என்னுடைய அனுபவம். அன்று முறை இப்படி சொன்னார், ஒவ்வொரு வாக்குறுதியையும் உள்ளார்ந்து நம்பி ஒவ்வொரு கட்டளையையும் தயக்கமின்றி கடைபிடிக்க தேவனின் எல்லா சித்தத்திலும் பரிபூர்ணமாகவும் முழுமையாகவும் நிற்க தயாராக இருப்பதே பைபிள் தியானிப்பின் சரியான உண்மையான ஆவி என்று அன்று முறை சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளே, உங்கள் பைபிளை நீங்கள் முழங்காலிலிருந்து படியுங்கள். ஒரு வசனத்துல படித்து கொண்டிருக்கும் போது அவர் ஆவியானவர் உங்களிடத்துல பேசுவதை கேட்ட உடனேயே ஜெபிங்க. அந்த அந்த அதிகாரத்தை நான் படித்து முடிக்க முடிக்க போறேன்னு காத்திருக்காதீங்க. அவருடைய ஆவி, பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஆவியுடன் பேசும்போது உடனே ஜெபிங்கள். அறிக்கை செய்து மனம் திரும்பணும்னா மனம் திரும்புங்க. சரணடைய வேண்டிய இடத்துல சரணடையுங்க. அவரை துதித்து முழக்கமிட வேண்டிய இடத்துல முழக்கமிடுங்க. ஆமென். இதெல்லாம் வந்து செய்யும் போது bible study பைபிள் ஸ்டடியாக இருக்காது. ஆஹ் ஜார்ஜ் முல்லர் இப்படி சொன்னாரு, நமது ஆன்மீக வாழ்க்கையின் வீரியம் நமது வாழ்க்கையிலும் எண்ணங்களிலும் பைபிள் வகிக்கும் இடத்திற்கு சமமான விகிதத்துல இருக்கும்னு சொன்னார். சகோதர சகோதரிகளே, காலையிலே உங்கள் பைபிளை மூடும் போது உங்கள் பைபிள் படிப்பு முடிவடையாது. உண்மையிலே அந்த நேரத்துல அது தொடங்க தான் செய்கிறது. உங்கள் பைபிள் தியானம் நாள் முழுவதும் தொடர்கிறது. ஆமென்.